விஜய் நடித்து நூறு நாட்கள் ஓடிய திரைப்படங்கள் பூவே உனக்காக திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியானது. நேருக்கு நேர் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியானது. காதலுக்கு மரியாதை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியானது. லவ் டுடே திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியானது. வந்தேன் வந்தாய் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியானது. பிரியமுடன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியானது. துள்ளாத மனமும் துள்ளும் திரைப்படம் இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியானது. பிரியமானவளே திரைப்படம் இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியானது. கண்ணுக்குள் நிலவு திரைப்படம் இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியானது. குஷி திரைப்படம் இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியானது. ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. பத்ரி திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. பகவதி திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. புதிய கீதை திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. வசீகரா திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. தமிழன் திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. சிவகாசி திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. கில்லி திரைப்படம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியானது. திருமலை திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. சச்சின் திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. திருப்பாச்சி திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. போக்கிரி திரைப்படம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. குருவி திரைப்படம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது. துப்பாக்கி திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியானது. காவலன் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியானது. வேலாயுதம் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியானது. நண்பன் திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியானது. கத்தி திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியானது. ஜில்லா திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியானது. தெறி திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியானது. சர்கார் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியானது. பிகில் திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியானது.